இறைவனை பற்றி நாம எல்லாரும் பெரும்பாலும் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் அடியார்கள் மாறிட்டோம். இன்னும் சில பேர் புதுசா அடியார்கள் ஆனவங்க இருப்பீங்க இல்லையா, அல்லது பொதுவா இருக்கவங்க இருப்பாங்க. எல்லாருக்கும் என்ன தோணும்னா, சிவபெருமான் என்னை சோதிக்கிறார், அல்லது சிவபெருமான கும்பிட்டினா சோதனை வரும். ஆமாங்க, உண்மைதானுங்க, நாங்க சாமி கும்பிட வரைக்கும் நல்லா இருந்த மாதிரி தாங்க இருந்துச்சு, இந்த சாமி கும்பிடுறதுக்கு அப்புறம் எனக்கு நாள்தோறும் கஷ்டமாவே இருக்குது அப்படின்னு சொல்ற ஆட்களும் உண்டு. அவங்களுக்காக சொல்றேன், இறைவன் சோதிக்கிறான் என்று இந்த சொற்பொழிவு பேசுறவங்களாம் சொல்லி சொல்லி பழகிட்டாங்க. ஆனா நம்ம அறிவுக்குள்ள என்ன ஆகி போச்சு, சிவபெருமான கும்பிட்டினா சோதிப்பார், பார் நாயன்மாரை சோதிக்க வந்தார் பார். எந்த வரலாற்றையும் சேக்கிழார் பெருமான் சோதிக்க வந்தார்னு எழுதல. நீங்க எடுத்து புராணத்தை எடுத்து படிங்க, இந்த நாயனார் வீட்டுக்கு இறைவன் சோதனை செய்வதற்காக வந்தார் அப்படின்னா சொல்லவே இல்லைங்க. அவர் அங்க அருளிய வாக்க பார்த்தீங்கன்னா, இவருடைய அன்பின் திறத்தை உலகத்து காட்ட வந்தார். எதுக்கு வந்தாரு? என்னுடைய அன்பன் எப்படிப்பட்டவன் என்று பார் என்று உலகம் அறியட்டும் என்பதற்காக பெருமான் சில செயலை செய்தாரே ஒழிய நாயனாரை சோதிப்பது அவருடைய வேலை அல்ல. நாம் அப்படிதான் தவறா புரிஞ்சு வச்சிருக்கிறோம். சிவபெருமான் என்றால் சோதனை செய்வதில் வல்லவர், அவருக்கு நிகர் அவர்தான். அவன் பிள்ளையே கேட்டார் இல்ல, மனைவியே கேட்டார் இல்ல, கண்ணையே கேட்டார் இல்ல, என்னையா அந்த சாமி இப்படிலாம் கேட்குது அப்படின்னு பயமுறுத்தி வச்சிருக்கோமா இல்லையா? அவர் அதெல்லாம் அவங்க யாரும் பயந்து கொடுக்க, கண்ணை கொடுத்த கண்ணப்பர் பயந்து கொடுத்தாரா, வருந்தி கொடுத்தாரா? புராணத்தை எடுத்து படிச்சு பார்த்தா ஒரு கண்ணை கொடுத்தோடனே வானுக்கு நிலனுக்கு குதிக்கிறார். ஆஹா, மருந்து நான் கை கண்டேன். ஏன்? இவரு கண்ணு ரத்தம் ஒழுகுது, அங்க கண்ணு ரத்தம் நின்றுச்சு, அங்க நின்னதை பார்த்துட்டு குதிக்கிறார். ஆகா மருந்து கை கண்டேன். நாமளா அந்த உங்க கண்ணுல வழியுது பாரியா முதல்ல, அப்படித்தான் நாமளா இருந்தா சொல்லுவோம். அவர் இவருக்கு அந்த வலியே தெரியலைங்க. ஏன்? குடுமித்தேவரிடத்துல ஒழுகி வந்த ரத்த ஒழுக்குகள் நின்று விட்டன. எப்படி இருக்குது அது அப்படியே நிக்க பார்த்தோன்னே, ஆகா மருந்து கை கண்டேன் நன்கு நான் செய்த மதி. அப்படியே கையை தன் புயங்களெல்லாம் அப்படி தட்டிக்கிட்டாராம். எனக்கு கூட அறிவு இருக்குதே அப்படின்னு நினைச்சார். கொடுத்தவர் மகிழ்ந்தான் கொடுத்தாருங்க. படிக்கிற நமக்கு தான் கலக்கமா இருக்குது, என்னடா அப்படி ஆகி போச்சு. உடனே என்னாச்சு, அவருடைய நலத்தினை இன்னும் காட்டினார். ஏன் நம்மளை போல ஆட்கள் என்ன நினைப்போம், சில பேர் ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு கொடுக்கறது பெருசா என்ன, நான் கூட தான் கொடுத்துருவேன். ரெண்டு பேனல ஒரு பேனா கொடுப்பீங்களா? நீங்க எழுதுறதுக்கு பேனா வச்சிருப்பீங்களா? ரெண்டு பேனா ஒரு பேனா கொடுத்தீங்கன்னா இது சிவப்பு கலருங்க, ப்ளூ கலருங்க, இது ரெண்டுமே எனக்கு வேணுங்க. ஆனா ரெண்டுமே ப்ளூவா இருந்தா தான் கூட அப்படின்னு போட்டா இல்லைங்க, அது அவரு கொடுத்தது, அவர் நினைவா வச்சிருக்கிறேன். சரி இன்னொன்னு வச்சிருப்பேன், அதை அது கொடுக்க மாட்டேன். ஒரு பேனா கொடுப்பதற்கு கூட நெஞ்சில்லாத ஆட்கள் தெரியுமா? நம்ம கண்ணையா கொடுக்க போறோம்? நிச்சயமா இல்லை. ஆனா ஒரு கண்ணை கொடுத்த பிறகு இப்படி நம்மளாம் நினைச்சோம், ரெண்டு இருந்தா நானும் தான் கொடுத்துன்னு சொல்லுவான் பாருங்க அவனுக்காக. எப்ப இந்த 21ஆம் நூற்றாண்டுல புதுசா வந்து கண்ணப்பர் ஒரு கண் கொடுத்தாருன்னு சொன்னா ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு தானுங்க கொடுத்தாரு நாளைக்கு வரவன் சொல்லி போடுவான். அப்படின்னா என்ன அர்த்தங்க? நீங்க சிந்திக்கணும். ரொம்ப நுட்பமான இடம் என்னன்னு கேட்டா, நாளை வருகிற யாரேனும் ஒரு அன்பனோ ஒரு பக்தனோ அல்லது யாரோ ஒருவன் கண்ணப்பருடைய கண் கொடுத்த கொடையை அவன் ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணு தானே கொடுத்தார் என்று சொல்லிவிடக் கூடாது என்று சிவபெருமான் கருதினார். எப்ப நாளைக்கு ஒரு பழி வந்துவிடும் என்பதுக்கு இன்னைக்கே சிந்திச்சவன் பெருமான். என்னுடைய அன்பனுடைய அன்பு அப்படி பழுதான அன்பு இல்லையா, அது பழுதில்லாத அன்பு என்பதை உணர்த்துவதற்காக என்ன பண்ணாரு? ரெண்டாவது கண்ணிலே ரத்தத்தை காட்டினார். இப்ப என்ன பண்ணாரு? இன்னொரு கண் இருக்கிறது, இடந்து அப்பி ஒழிப்பேன் அப்படின்னு போனாரு. காலை தூக்கி வச்சாரு, அம்ப எடுத்தாரு, போயாச்சு. அப்படி போய் தொடர நேரம் வந்து புடிச்சிட்டார். புடிச்சு கண் அப்ப நில் அப்படின்னு. ஏன் இரண்டாவது கண்ணையும் கொடுக்க அவர் தயாரானார் இல்லைங்களா? இந்த இடத்துலதான் உலகம் வியந்து பார்க்கிறது. ஏன் யாரையா இப்படி ஒருத்தர் இருக்கிறார்? இந்த அன்புக்கு நிகராக ஒருவரும் இல்லை. கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பு. அந்த அன்புக்கு அவர்தான் நிகர், அவருக்கு நிகர் இன்னொருத்தர் இல்லை என்று மணிவாசக பெருமான் வியந்து பார்க்கக்கூடியவர். அப்ப என்ன தெரிகிறது? ஒன்று, சிவகோசரியாருக்கு உணர்த்தணும், அவன் நீ நினைக்கக்கூடிய வந்திரல் வேடன் அல்ல. அவர் அப்படித்தான் அழுதார். அவரும் போய் அழுகிறார். அவர் அன்பு காரணமா தான் அழுதார். சாமி, யாரோ ஒரு கொடிய வேடன் வந்து நாள்தோறும் கரியை கொண்டாந்து எலும்பை கொண்டாந்து உங்கள்கிட்ட கொண்டாந்து வைக்கிறானே, அவனை எனக்கு நீ காட்டு. அவர் கேட்டதுதான் காட்டு அப்படின்னாரு. நாளைக்கு பூசையை முடிச்சு மறைஞ்சு நின்னுக்க காட்டுறேன்ட்டார். இப்ப யாருக்கு இப்ப காட்டுறாரு? சிவகோசரியார் காட்டுற. நீ நினைத்த கொடுமையான வேடன் அல்ல அவன். யாரு? என் நண்பன். சிவகோசரியாருக்கு மட்டுமா காட்டினாரு? அவர் வழியை நமக்கு காட்டினார். என்னன்னு பாரியா என் நண்பனை பார். அப்ப ஒரு கண் அல்ல, இரு கண்ணையும் தரக்கூடிய அன்புடையவர் என்பதை இரண்டு கண்ணும் கொடுக்கும் போதுதானே உணர முடிகிறது. இது கண்ணப்பரை சோதித்தது என்று பொருளா என்ன? இல்ல. கண்ணப்பரின் அன்பை சிவகோசரியாருக்கு காட்டியது, சிவகோசர் வழியாக நமக்கு காட்டியது. அப்ப பெருமான் எப்படி சிந்திக்கிறாரு? நாளை வருகிற தலைமுறை ஒரு கேள்வி கேட்கும், அதற்கும் சேர்த்து இப்பவே பதில் சொல்லி வச்சு விடலாம் என்று சொல்லி இரு கண்ணும் இறைவன் கேட்டதாக நாம பார்க்கும்போது அது சோதிப்பதற்காக அல்ல என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.